நம்ம சேனலை பார்க்குற வரைக்கும் நண்பர்களே, சிவாஜி சார் கூட முன்னர் காலகட்டங்களில் முன்னணி கதாநாயகர்களாக வலம் வந்துட்டு இருந்த நிறைய நடிகர்கள் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு ரஜினி சார், கமல் சார், இப்படி நிறைய பேர் வந்து சொல்லலாம். இப்போ ரஜினி சார் இருக்கட்டும், கமல் சார் இருக்கட்டும், அதை தாண்டி நிறைய அப்போ இருந்த நடிகர்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய எல்லா ஆடியன்ஸுக்கும் தெரியும், அப்போ இருந்த மக்களுக்குமே பெரிய ஹீரோவாக இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு நடிகர் வந்து சிவாஜி சார் கூட கொஞ்சம் மாறுபட்ட வேடங்களை தான் நடித்த ஒரு நடிகர். பெரிய ஹீரோ ரேஞ்சுக்கும் நடிக்காமல், அதுக்காக ரொம்ப கீழே போய் நடிக்காமல் ஒரு மிட் ரேஞ்சில் கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்துக்கு நடித்த ஒரு நடிகர். அது மட்டும் இல்லாமல் அவரை இப்போ இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே தெரியும், அப்போவுமே தெரியும். அப்போது வந்து பார்த்திங்கன்னா சில படங்களில் ஹீரோவாகவும் பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் யார் அப்படின்னா sathiyaraj தான். ஸோ இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு மிகச்சிறந்த நடிகர். அண்ட் இன்றைக்கி தேதியில் இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் நிறைய சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ் நடிச்சிட்டு இருக்காரு. அப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஹீரோ நடித்த படங்களை விட சப்போர்ட்டிங் ரோல்ஸ் பண்ணது தான் அதிகம். ஸோ இவர் ஒரு நல்ல ஒரு சிறந்த சப்போர்ட்டிங் ஆக்டர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இவர் சிவாஜி சார் கூட நடித்த படங்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சாரி, அப்படி சொல்லக்கூடாது, இவர் எத்தனை சிவாஜி சாருடைய படங்களில் நடிச்சிருக்காரு அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம அப்படி தான் வந்து சொல்லி ஆகணும். ஓகே, இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க பார்க்கலாம். sathiyaraj முதன் முதல்ல சிவாஜி சாருடைய எந்த படத்தில் நடித்தார் அப்படின்னா 1982ஆம் ஆண்டு பி மாதவன் டைரக்ஷனில் சிவாஜி சாருடைய நடிப்பில் வெளியான ஹிட்லர் உமாநாத் படத்தில் தான். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா சிவாஜி சார் வேலை கேட்டு ஒரு கம்பெனிக்கு வந்து படத்துடைய ஆரம்பத்தில் போவார். அந்த கம்பெனியுடைய அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங்கில் ஒருத்தர் உட்காந்துருப்பார். அந்த ஒரு கேரக்டர் தான் இவர் பண்ணியிருப்பார்.
வர்ற ஆவணி 18ஆம் தேதி. பொண்ணு வேற யாரும் இல்ல, நம்ம பாலம்மா தான். இனிமேதான் கல்யாணத்துக்கே ஏற்பாடு பண்ணணும்.
அதுக்கடுத்து இரண்டாவதாக எந்த படத்தில் நடிச்சார் அப்படின்னா 1983ஆம் ஆண்டு வெளியான சந்திப்பு படத்தில் தான். இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் CV Rajendran. இந்த படத்தில் சிவாஜி சார் கூட சேர்ந்து பிரபு சார், ராதா, ஸ்ரீதேவி இப்படின்னு சொல்லி நிறைய முக்கியமான கதாபாத்திரங்கள்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைடு ரோல் மாதிரி தான் பண்ணியிருப்பார், பெரிய ரோல் கிடையாது. அதாவது படத்துடைய வில்லனா டான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கதாபாத்திரம் இருக்கும். ஸோ அந்த டானுக்கு பையனா டேனி அப்படின்ற ஒரு கேரக்டரில் இவர் நடிச்சிருப்பார்.
Marvelous job. Don, you are really great.
மூணாவதா இவர் நடித்த சிவாஜி படம் 1984ஆம் ஆண்டு வெளியான சிரஞ்சீவி படம். இந்த படத்தில் நீங்கள் இவர் எங்கே பார்ப்பீங்க அப்படின்னா படத்துடைய ஆரம்பத்திலேயே வந்து சிவாஜி சார் கப்பலில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வெளிநாட்டிலேருந்து ஒரு பெண்மணி வருவாங்க. அவங்ககிட்ட வந்து நிறைய பணம் இருக்கும், நகை இருக்கும், எல்லாமே வந்து இருக்கும். அதை கொள்ளையடிக்கிறதுக்காக ஒரு 3 பேர் பிளான் பண்ணுவாங்க. அந்த பிளான் பண்ணுற இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு ஹெட்டாக இருப்பார். அதில் தான் வந்து சத்யராஜ் நடிச்சிருப்பார். இப்போ இந்த படத்துலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ பெரிய ரோலாக இவருக்கு இருக்காது. நம்ம பார்க்கும்போது இப்படி ஒருத்தர் நடிச்சிருக்காரு அப்படின்றத வேணால் பார்க்கலாமே தவிர ஒரு முக்கியமான கேரக்டராக இது வந்து இருக்காது. அதுக்கப்புறம் சிவாஜி சாரோட நடிப்பில் 1985ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் தான் நீதியின் நிழல். இந்த படத்துலையுமே இவர் ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் தான் நடிச்சிருப்பார். இவருடைய கேரக்டர் என்ன அப்படின்னா, நம்பியார் இருக்கார்ல, அவருடைய கூட்டாளிகளில் ஒருத்தராக இருப்பார். ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், மைக்கில் வந்து நம்பியார் பேசிகிட்டு இருப்பார். அதுக்கு பக்கத்துலேயே இவர் நின்றுட்டு இருப்பார். இப்போ நம்ம இந்த ஒரு 4 படங்கள் பார்த்தோம் இல்லையா, இந்த 4 படங்கள்லையுமே இவர் சப்போர்ட்டிங் ரோலாக நடிச்சிருப்பார். இதுக்கப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய படங்கள்ல எல்லாத்துலேயுமே முக்கியமான வேடங்கள்ல இவர் நடிச்சிருக்காரு. ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு எந்த படம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே தெரிந்த 1985ஆம் ஆண்டு வெளியான முதல் மரியாதை படம் தான். இந்த படத்தில் இவருடைய கேரக்டர் பற்றி நான் அதிகமாக பேச தேவையில்லைன்னு நினைக்கிறேன். எல்லாருமே பார்த்துருப்பீங்க. கிளைமேக்ஸில் வருவார். லாஸ்ட்டு தான் ஒரு 5 to 6 minutes தான் படத்தில் வந்து ட்ராவல் ஆவார், கடைசி வருவார். இந்த படம் ஆரம்பிக்கும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட கௌரவ தோற்றம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்லேயுமே போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் நடித்த சிவாஜி படம் முத்துக்கள் 3 படம். இந்த ஒரு படம் வந்து 1987 வெளிவந்துச்சு. இந்த படத்தில் சங்கிலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வேடத்தில் சத்யராஜ் நடிச்சிருப்பார். அதுக்கப்புறம் அதே வருஷம் ஆகஸ்ட் மாதம் வெளியான ஜல்லிக்கட்டு படம். இந்த படத்துலையுமே அர்ஜுன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பார். படத்துடைய ஆரம்பத்திலேயே இவர் தான் வருவார். இவருக்கான ஒரு பயங்கரமான பேக் ஸ்டோரியில் வந்து சொல்லுவாங்க. சிவாஜி சார் நீதிபதியாக கோர்ட்டில் உட்காந்துருப்பார். குற்றவாளியின் கூண்டில் இவரை நிறுத்தியிருப்பாங்க. அண்ட் ஃபைனலாக இவர் நடித்த சிவாஜி படம் புதிய வானம் திரைப்படம். இந்த படம் 1988 வெளிவந்திருக்கு. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணவர் RV Udhayakumar. இந்த படத்தில் MG Rajaratnam அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கேரக்டரில் சத்யராஜ் நடிச்சிருப்பார். இந்த படத்தில் தான் சிவாஜி சாருக்கும் சத்யராஜுக்குமான ஓப்பனிங்ஸ் ஸ்க்ரீனில் ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். சத்யராஜ் ரொம்பவே சூப்பராக படத்துலையுமே நடிச்சிருப்பார். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 8 சிவாஜி சாருடைய படங்களில் சத்யராஜ் நடிச்சிருக்காரு. அதில் நான் ஃபஸ்ட்டு சொன்ன 4 படங்கள் வந்து அவர் சப்போர்ட்டிங் ரோலாக பண்ண படங்கள். இப்போ நான் சொன்ன இந்த 4 படங்கள் வந்து அவர் முக்கியமான வேடங்களில் நடித்த படங்கள். இப்போ என்னுடைய கருத்துப்படி அப்போ இருந்த மற்ற நடிகர்களுக்கும் இவருக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா, அப்போ இருந்த மற்ற நடிகர்கள் சிவாஜி சார் கூட சேர்ந்து நடித்தாலும் அவங்க முக்கியமான கேரக்டரில் மட்டும்தான் நடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கும் ஃபேன்ஸ் இருக்காங்க. இன்னொன்று அவங்களுமே அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும். அதனால் வந்து சிவாஜி சார் கூட நடித்தா கூட அது ஒரு முக்கியமான ரோலாக இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு தான் நடிப்பாங்க. ஆனால் இவர் அப்படி கிடையாது. இவர் முன்னாடி வந்து சில படங்கள் ஹீரோவாக பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சிவாஜி சார் படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இவர் வந்து வில்லனாக தான் நடிச்சிருப்பார். அதே மாதிரி ஸ்டார்டிங்கில் சப்போர்ட்டிங் ரோலில் தான் நடிச்சிருக்காரு. எனக்கு இந்த ஒரு கேரக்டர் தான் நான் சிவாஜி சார் கூட நடிப்பேன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் வில்லனாகவும் நடிச்சிருக்காரு, சப்போர்ட்டிங் ரோல்லையும் நடிச்சிருக்காரு. அதே மாதிரி இப்போ லாஸ்ட்டு பார்த்த 2-3 படங்களில் முக்கியமான கதாபாத்திரங்களும் சிவாஜி சார் கூட இவருக்கு கிடச்சிருக்கு. அப்போ இந்த ஒரு வாய்ப்பை இவர் சிறப்பாக வந்து பயன்படுத்தியிருக்கவும் செஞ்சிருக்காருன்றது தான் நான் இது மூலமாக சொல்ல வர கருத்து. இப்படிப்பட்ட sathiyaraj ஐ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இதை தாண்டி இவர் வேறு ஏதாவது சிவாஜி சாருடைய படங்களை நடிச்சிருக்காரு அப்படின்னா அது நீங்கள் கவனிச்சிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அதை பார்த்து எல்லாருமே தெரிஞ்சுப்பாங்க. சரி, ஓகே. இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஒன்லி சிவாஜி கணேசன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.